உங்களுக்கு தெரியுமா, சில குரங்குகள் உங்கள் மொபைலை மாற்ற ஓலாராக் வேறு ஏதாவது விரும்புகின்றன. அது நீங்கள் இதுவரை அறியாத ஒன்று. உலகில் 70% மக்கள் விரும்பாதது எந்த காய்கறி? நீங்கள் ஒரே நேரத்தில் 156 பீர் குடித்தால் இதுவரை அறியாத ஒன்று நடக்கும். காற்றில் தொங்கும் கால்பந்து மைதானத்தை பார்த்திருக்கிறீர்களா? உங்கள் நாக்கு எங்கே தங்குகிறது, மேலா அல்லது கீழா? இந்த பதில் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. எனவே இந்த வீடியோவை முதன்முறையாக பார்க்கும்போது லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். எண் 17. எகிப்தும் ரோமும் சேர்ந்த பெண்கள் கர்ப்ப பரிசோதனைக்கு இன்று முதல் 1000 ஆண்டுகளுக்கு முன் ஒரு தேசி யுக்தி பயன்படுத்தினார்கள். அவர்கள் தங்கள் சிறுநீரில் கோதுமை மற்றும் பார்லி விதைகளை போடுவார்கள். இதில் முதலில் முளைக்கும் விதை எது என்றால் அந்த பெண் கர்ப்பமாக உள்ளார் என்று கருதப்பட்டு வந்தது. 1970ஆம் ஆண்டு இந்த சம்பவம் தொடர்பாக ஆய்வும் நடத்தப்பட்டது. அதில் விஞ்ஞானிகள் இதில் சிறிதளவு உண்மை இருக்கலாம் என்று கண்டுபிடித்தனர். அந்த காலத்தில் கர்ப்ப பரிசோதனை கிட்டுகள் இல்லை. ஆனால் உயிரியல் துறையில் PST நிலை தொழில்நுட்பம் இருந்தது. எண் 16. நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா, ஆண் கங்காரு பெரும்பாலும் பெண் கங்காருவை தன்னை நோக்கி ஈர்க்க தனது பைசெப்ஸ் தசைகளை காட்டுவான். விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தது என்னவென்றால், பெண் கங்காருக்கள் வலுவான தோள்கள் மற்றும் கைத்தசைகள் கொண்ட ஆண் கங்காருக்களை அதிகம் ஈர்க்கப்படுகிறார்கள். ஆண் கங்காரு பெண் கங்காருவுக்கு தங்கள் தசைகளை காட்டுவதற்காக போஸ் கொடுப்பதையும் அறிவார்கள். எண் 15. வரலாற்றில் மனிதர்களுக்கு சுமார் 16 விதமான வெவ்வேறு இனங்கள் இருந்தன. Homo habilis, Homo erectus, Homo neanderthalensis போன்ற பெயர்களும் இருந்தன. ஆனால் இன்று நாம் ஹோமோசேபியன்ஸ் மட்டுமே மீதமுள்ளோம். அதாவது நாம் கடைசி நிலை வீரர்கள், மற்ற எல்லோரும் கேம் ஓவர். எண் 14. ஆதித்யராஜ் என்ற கேரளா சிறுவன் 9 வயதில் தனது முதல் மொபைல் ஆப்பை உருவாக்கி 13 வயதில் தனது ஐடி நிறுவனத்தை தொடங்கினான். இப்போது அமெரிக்காவில் இருந்து ஃப்ரீலான்சிங் திட்டங்களில் பணியாற்றுகிறான். அவனுடைய கிளையண்ட்கள் உலகம் முழுவதும் இருந்து வருகிறார்கள். ஆனால் நாமோ சிறுவயதில் நண்பர்களுடன் வீடியோ கேம்கள் மட்டுமே விளையாடினோம். எண் 13. பெல்ஜியம் மற்றும் நெதர்லாந்தின் வியக்கத்தக்க எல்லை. பெல்ஜியத்தின் பெர்லின் மற்றும் நெதர்லாந்தின் பெர்லின் நாசா என்ற இரண்டு நகரங்களில் இருந்து இந்த எல்லை மிகவும் சிக்கலாக இருப்பதால் சில வீடுகளின் லிவிங் ரூம் பெல்ஜியத்தில் இருக்கிறது, ஆனால் படுக்கையறை நெதர்லாந்தில் இருக்கிறது. பல கடைகளுக்கு நுழைவு நெதர்லாந்திலிருந்து இருக்கும், ஆனால் வெளியேறும் வழி பெல்ஜியத்தில் இருக்கும். லாக்டவுன் காலத்தில் இது ஒரு சவாலாக மாறியது. ஏனெனில் ஒரு நாட்டில் கடைகள் மூடப்பட்டிருந்தன, மற்றொன்றில் திறந்திருந்தன. அதாவது போலீசாரும் GPS கொண்டு சுற்றி வந்தார்கள். சொல்லு நண்பா, நீ எந்த நாட்டில் நிற்கிற? முதலில் அதை சொல். நம்பர் 12. குஜராத் மாநிலம் சோட்டா உதய்பூரில் வசிக்கும் ஜாகிர் மாமனின் தலையளவு மிகவும் பெரியதாக இருப்பதால் சந்தையில் எந்த ஹெல்மெட்டும் அவருக்கு பொருந்தவில்லை. சில அறிக்கைகள் கூறுவதாவது போக்குவரத்து போலீசும் அவருக்கு ஹெல்மெட் அணியாமல் இருக்க அனுமதி வழங்கியுள்ளனர். இப்போது ஹெல்மெட் நிறுவனங்கள் இதை பற்றி யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் இங்கே வேலை செய்யாது. நம்பர் 11. கர்நாடகாவில் ஒரு கணவர் விவாகரத்து கேட்க காரணம் அவரது மனைவிக்கு மேகி செய்வது மட்டுமே தெரியும் என்பதுதான். காலை உணவில் மேகி, மதிய உணவில் மேகி, இரவு உணவில் ஸ்டீல் மேகி. நீதிமன்றம் இதை மேகி கேஸ் என்று பெயர் வைத்தது. மேலும் இது உண்மையில் விவாகரத்து வழங்க காரணமாகியது. எனக்கு நினைத்தது மேகி 2 நிமிடத்தில் தயாராகும் என்று. இப்போதுதான் தெரிஞ்சது, உறவுகள் கூட 2 நிமிடத்தில் உடையலாம். நம்பர் 10. மொபைல் மார்க்கெட்டிங் அசோசியேஷனின் தரவுப்படி ஒரு காலத்துல 5.1 பில்லியன் பேரிடம் மொபைல் இருந்தது. ஆனால் வெறும் 4 2 பில்லியன் மக்களுக்கு டூத் பிரஷ் இருக்கிறது என்றால் நாமும் பயன்படுத்துவோம். ஆனால் வாயில் வாசனை வந்தால் மன்னிக்க சொல்லிவிடுவோம். எண் 9, கொரில்லா. இந்த பெயரை கேட்டதும் குழந்தைகள், முதியவர்கள் எல்லோரும் முகம் சுளிப்பார்கள். 70% பேர் இதை விரும்பவில்லை. இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயமாக கொடுக்கப்படுகிறது. ஆரோக்கியம் என்ற பெயரில் எல்லாமே நியாயம். எண் 8, முன்பு விரலை அங்கூடா வைப்பது வெட்கமான விஷயமாக கருதப்பட்டது. இப்போது ஸ்மார்ட் போனில் ஆன்லைன் செய்வதிலிருந்து அலுவலகத்தில் வருகை பதிவு செய்வது வரை எல்லாமே விரலால். கல்வி நமக்கு கையொப்பம் போட கற்றுக் கொடுத்தது. டெக்னாலஜி நம்மை மீண்டும் விரலுக்கு கொண்டு வந்துவிட்டது. வாழ்க்கை முழு வட்டம் வந்துவிட்டது. எண் 7, பாராநார்மல் நிபுணரின் கூற்றுப்படி கெட்ட கனவில் காணப்படும் பேய்கள் உண்மையில் ஆன்மாக்கள் இருக்கலாம். நம்முடைய ஆன்மா அவற்றை நிராகரித்து நம்மை எழுப்பிவிடுகிறது. எண் 6, சீனாவின் ஜெஜியாங் மாகாணத்தில் அமைந்துள்ள ஒரு கால்பந்து மைதானம் 200 மீட்டர் உயரத்தில் இரண்டு பாறைகளுக்கு நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது மற்றும் பாலிதீனில் தயாரிக்கப்பட்டது. இது கிரவுண்ட் ஜீரோ அல்ல, இது கிரவுண்ட் ஹீரோ. அதாவது விழுந்தால் வீரர் மட்டுமல்ல, போட்டியும் முடிந்துவிடும். எண் 5, நீங்கள் கூட்டத்தில் எல்லோரும் உங்களை மட்டுமே பார்க்க வேண்டும் என்று விரும்பினால் சிவப்பு மற்றும் கருப்பு நிற உடைகள் அணியுங்கள். மனோதத்துவம் கூறுகிறது, இந்த நிறங்கள் மிகவும் ஈர்ப்பை உருவாக்குகின்றன. அதாவது அடுத்த முறை உங்கள் கிரஷ் முன்னால் செல்ல வேண்டும் என்றால் சிவப்பு டி ஷர்ட் அணியுங்கள் மற்றும் பிளாக் மேஜிக் ஆரம்பியுங்கள். எண் 4, புஷ்பா படத்தின் அந்த ஐகானிக் செருப்பு காட்சி ஸ்கிரிப்டில் இல்லை. அல்லு அர்ஜுனின் செருப்பு ஷூட்டிங்கில் கழன்றது. இயக்குனர் கட் பண்ணாதீர்கள், இப்படியே விடுங்கள் என்றார். அதே காட்சி ட்ரெண்ட் ஆகிவிட்டது. இப்போது டான்ஸ் அல்லது ரீல்ஸ் செய்யும் போது மக்கள் தாங்களாகவே செருப்பு எறிய ஆரம்பித்து விட்டார்கள். எண் 3, உங்களுக்கு தெரியுமா உங்கள் நாக்கு எங்கு சரியாக இருக்கிறது, மேலா அல்லது கீழா? உங்களுக்கு எப்பொழுது தெரிந்தது நாக்கு வாயின் மேல் பகுதியில் தங்கியிருக்கும், கீழே இல்லை என்று? இப்போது எல்லோரும் தங்களுடைய நாக்கை சரிபார்த்து பார்த்துக் கொண்டிருப்பார்கள். எண் 2, ஆண்ட்ரே தி ஜெயண்ட், WWEயின் மிகப்பெரிய ரெஸ்லர், ஒரே நேரத்தில் 156 பியர் குடித்தார். டாக்டர்கள் சொன்னார்கள், உன் இரத்தத்தில் பியர் தான் பியர் இருக்கிறது. எண் 1, மங்கி மாஃபியா. குரங்குகள் வெறும் தேங்காய் மட்டும் உடைக்க மாட்டார்கள். சில சமயம் இதயத்தையும் மொபைலும் உடைத்து விடுவார்கள். பாலியின் உலுவாட்டு வாட்டர் டெம்பிளில் உள்ள குரங்குகள் உலகின் மிகவும் சாமர்த்தியமான திருடர்களில் சிலர். அவர்கள் சுற்றுலா பயணிகளின் கண்ணாடி, மொபைல் மற்றும் கேமராவை திருடி விடுகிறார்கள். பிறகு அதற்கு பதிலாக ஸ்நாக்ஸ் கேட்கிறார்கள். ஒரு ஆராய்ச்சி சொல்கிறது, இந்த குரங்குகள் பரிமாற்ற முறையை நன்றாக புரிந்து கொண்டு விட்டன. அவர்கள் எவ்வளவு விலை உயர்ந்த பொருளை திருடுகிறார்களோ அதற்கேற்ற அளவில் விலை உயர்ந்த பொருளை திரும்ப கேட்கிறார்கள். ஜூஸ், சிப்ஸ் அல்லது பிஸ்கட் போன்றவை. ஸ்நாக்ஸ் இல்லாமல் அவர்கள் உங்கள் போனையும் விடுவிக்க மாட்டார்கள். கடத்தல்காரர்கள் போலவே நடக்கிறார்கள். நீங்கள் பாலிக்கு போகிறீர்கள் என்றால் உங்கள் கண்ணாடிக்கு பூட்டு போடுங்கள்.